ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்கள், நான் வந்து கேபேஜ் வச்சுருக்கேன், கேரட்டு போட்டு சூப்பராக பாருங்கள், பார்க்கறதுக்கு சூப்பராக அழகாக இருக்குது. இதுக்கு நான் போட்டிருக்கு வந்து தாளிப்புக்கு வந்து கடுகு, வெந்தயம் மட்டும். அதுக்கு பிறகு இதுக்கு நான் போட்டுக்கிறதுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு கேரட்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உள்ளி, பூண்டு, 2 பூண்டு, அவ்வளோதான். சரியா? இது நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் சரியா, இது வந்து 2-3 தடவை கிளறி விடுங்க. இந்த மாதிரி 2-3 தடவை கிளறி விடுங்க. இந்த மாதிரி கிளறி விட்டதுக்கு பிறகு கொஞ்சம் தேங்காய் பால் விட்டுக்கொண்டா சரி, இவ்வளோ தான். சரியா? பார்க்குறதுக்கே வந்து அழகாக இருக்குது. சூப்பரும் செம்ம டேஸ்டான ஒரு கறி தான் இந்த கறி கேபேஜ். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கேபேஜ் கறின்னு சொன்னால். சரியா மக்களே? உங்களுக்கு விருப்பப்பட்டுன்னு சொன்னால் கொஞ்சோண்டு தேங்காய் பால் ஊற்றிக்கொள்ளுங்க. சரியா? அவ்வளோ தாங்க. அதுக்கப்புறம் நல்லா 2-3 ட்ரிப்பு நல்லா கிண்டி விடுங்க. பாருங்கள், கேபேஜ் கறி எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குன்ற. அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டு. கேபேஜ் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, அதில் வந்து பருப்பும் போட்டு ஆக்கலாம். சரியா? இதில் வந்து முருங்கைக்கீரை பருப்பு போட்டு ஆக்கி வச்சுருக்கேன். எப்படின்னு சொன்னால், இது வந்து பருப்பு நல்லா வேக விட்டுட்டு, இது வந்து கேரளா ஸ்டைலு. பருப்பை வேக விட்டுட்டு அது கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி, ஆயில் கொஞ்சம் ஊற்றிட்டு, உப்பு போட்டுட்டு, அதுக்கப்புறம் தேங்காவும் சீரகமும் குருமிளகும் போட்டு நல்லா அரைக்கணும். அரைச்சி இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றணும், அவ்வளோதான். இது முருங்கைக்கீரை. இங்கே வந்து மீனுக்கு மசாலா தடவி வச்சுருக்கேன். மீன் வறுக்கணும். இன்றைக்கு மதியம் சாப்பாடு இவ்வளோ தான். நான் மீன் வறுக்கல, மீன் வறுக்கணும். சோறு குக்கரில் வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Bye bye, tata.